விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சர்வதேச எரிசக்தி அமைப்பின் தரவுகளின்படி உலகின் இரண்டாவது பெரிய யுரேனியம் உற்பத்தியாளராக உள்ளது கனடா. உலக யுரேனிய உற்பத்தியில் பதினைந்து சதவீதத்தை கனடா கொண்டிருக்கும் அதே வேளையில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய எரிசக்தி நுகர்வோராக இருக்கிறது. இந்த சூழலில் பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் இந்தியா கனடா இடையே இருபத்தி ஏழாயிரம் கோடி மதிப்பிலான யுரேனியம் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கனடா பிரதமர் Mark carney மார்ச் மாதம் முதல் வாரத்தில் இந்தியா வரும் நிலையில் ஒப்பந்தம் குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்திய சுதந்திரத்தின் நூற்றாண்டு விழாவான இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் அணுசக்தி உற்பத்தி திறனை பத்து மடங்கு அதிகரித்து நூறு ஜிகாவாட்டாக உயர்த்த வேண்டும் என்பது மோடி அரசின் இலக்கு. அதனை நோக்கி இந்தியா நகரும் நிலையில் கனடாவுடனான யுரேனிய ஒப்பந்தம் புது ஊக்கத்தை அளிக்கிறது. கனடாவில் சீக்கிய பிரிவினைவாதி கொல்லப்பட்டதில் இந்திய உளவுத்துறையுடன் தொடர்புடைய நபர்கள் ஈடுபட்டதாக அப்போதைய பிரதமர் justin ட்ரூடோ தலைமையிலான கனடா அரசு குற்றம் சாட்டியதால் இந்தியா கனடா உறவுகள் மோசமடைந்தன. இந்த சம்பவம் இருதரப்பு ராஜதந்திர நடவடிக்கைகளை பாதித்ததோடு வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் முடக்கி போட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வரி அழுத்தங்களும் நெருக்கடியும் கனடாவுக்கு தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தது. இதனால் விழித்துக் கொண்ட கனடா தனது வர்த்தக கூட்டாளிகளை பல்வகைப்படுத்த இந்தியாவுடன் நெருக்கமான உறவை வளர்த்துக் கொள்ள திட்டமிட்டிருக்கிறது. அதன்படி இந்தியா கனடா இடையேயான யுரேனியம் ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு திருப்பு முனையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இந்திய அணுமின் நிலையங்களின் எரிபொருள் தேவைக்காக பத்து ஆண்டுகளுக்கு யுரேனியத்தை விநியோகிக்கும் வகையில் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் இருபத்தி ஏழாயிரம் கோடி மதிப்பில் ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. தற்போது இந்தியா கனடா இடையிலான வர்த்தகம் முப்பது பில்லியன் டாலராக உள்ள நிலையில் இரு நாடுகளும் வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க இலக்கு வைத்துள்ளதாக கனடிய அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அது மட்டுமன்றி இரு நாடுகளுக்கு இடையே பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தம் மட்டுமன்றி செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கம்ப்யூட்டிங் என எதிர்கால தொழில்நுட்பங்களிலும் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட உள்ளன. எலக்ட்ரிக் வாகன தயாரிப்புக்கு தேவையான லித்தியம், கோபால்ட் போன்ற கனிம வளங்களின் விநியோகத்திலும் கனடா முக்கிய கூட்டாளியாக மாற இருக்கிறது. அது மட்டுமன்றி கல்வி மற்றும் கலாச்சார ரீதியிலான உறவுகள், விசா பரிமாற்ற நடைமுறைகளை எளிதாக்குவது குறித்தும் ஆலோசிக்கப்படும் என்று தெரிகிறது. அமெரிக்காவின் பாதுகாப்புவாத கொள்கைகள் கனடாவை கடும் அழுத்தத்திற்கு ஆளாக்கியுள்ளதால் ஆசியாவின் மிகப்பெரிய சந்தையாக பார்க்கப்படும் இந்தியாவை கனடா ஒரு நம்பகமான கூட்டாளியாக கருதுகிறது.
பழைய உலக விதிகள் மாறிவிட்ட சூழலில் புதிய கூட்டணிகளை உருவாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று கனடா பிரதமர் Mark carney டாவோஸ் உலக பொருளாதார மாநாட்டில் குறிப்பிட்டது இதற்கு சிறந்த உதாரணமாகும். இந்தியாவுக்கு யுரேனியம் வழங்குவதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆற்றல் மற்றும் வர்த்தக உறவுகள் மேம்படும். இந்தியாவின் மின்சார தேவைகள் அதிகரித்து வரும் சூழலில் அணு ஆற்றல் மிக முக்கிய மாற்று வழியாக பார்க்கப்படுகிறது. சோலார் மற்றும் காற்றாலை போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்கள் இந்தியாவில் விரிவுபடுத்தப்பட்டு வரும் நிலையில் அணு ஆற்றல் மூலம் நிலையான குறைந்த கார்பன் உமிழ்வு கொண்ட மின்சாரத்தை பெற முடியும். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போது இந்தியாவின் ஆற்றல் பாதுகாப்பு மேலும் வலுப்படுத்தப்படுவதோடு கனடாவுக்கும் இது ஒரு பெரிய வர்த்தக வாய்ப்பாக அமையும். மார்ச் மாதத்தில் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படும் இந்த யுரேனிய ஒப்பந்தம் இந்தியா கனடா உறவுகளில் புதிய அத்தியாயத்தை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.